மகேஷ், இந்து முன்னணி வேலூர் மாநில நிர்வாக குழு உறுப்பினர். வேலூர் கொணவட்டம் ஆஜிபுரா பகுதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாரதிய ஜனதா கட்சியினுடைய பட்டியலின தலைவரா மாவட்ட தலைவரா திரு சரவணகுமார் பதவியேற்பு விழா. அந்த விழாவுக்கு வேலூர் முன்னாள் மேயரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச்செயலாளர் கார்த்திகாயனும் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் பட்டியலின பிரிவு திரு சம்பத் அவங்க, மாவட்ட தலைவர் தசரதன் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டு விழா ஏற்பாடாக இருக்கு. அந்த விழாவுக்கான கொடி தோரணம் பேனர்லாம் அனுமதி வாங்கி பிடிஓ கிட்ட போலீஸ் அனுமதி வாங்கி வீதி தோறும் பொது வீதியில வந்து பேனர் வச்சிருக்காங்க. அந்த பேனர்ல அம்பேத்கர் படம் பொறிச்சு பாரத பிரதமர் மோடியோட படத்தை பொறிச்சு விளம்பர பதாகை வச்சிருக்காங்க. அந்த பதாகைய கொடிய அங்க இருக்கின்ற இஸ்லாமிய அடிப்படைவாத இளைஞர்கள் வந்து அடிச்சு சேதப்படுத்துறாங்க. அதை கேட்க சென்ற முன்னாள் மேயர் கார்த்திகாயினி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் பட்டியலின சமுதாய பட்டியலினத்தை சார்ந்த பாஜக நிர்வாகிகளை கொலை மிரட்டல் வர்றான். உங்களை ஒழிச்சிருவேன், கொன்னுடுவேன், அடிக்க பாயிறான். நாங்க அப்படிதான் அடிப்போம், உடைப்போம், எங்க பகுதி வந்து இது இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையா வசிக்கிற பகுதி, இங்க பாரதிய ஜனதா கட்சி கொடி பறக்கக்கூடாது. குறிப்பா கொணவட்டம் ஆஜிபுரான்னு சொன்னா ஒரு பதட்டமான பகுதியா நீண்ட காலமா அதை உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த பகுதியில ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்டோ ஓட்டுநர் சிவா ஆட்டோ ஓட்டிட்டு போறாரு. அவர் வேகமா போறாருன்னு சொல்லி ஏன் நீ வேகமா ஓட்டுறன்னு சொல்லி பின்தொடர்ந்து போய் நான்கு இளைஞர்கள் அந்த சிவாவை அடிச்சு கொன்னாங்க. அந்த ஆட்டோல இருக்கிற பேட்டரி எடுத்து அவர் மர்ம உறுப்பு மேல போட்டு கொன்னாங்க. இது போலீஸ் காவல் நிலையத்துல வழக்கு நிலுவையில் உள்ளது, நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. இது கற்பனை கதை அல்ல. அதே இடத்துல அந்த ஆஜிபுரால இந்து அச்சுத முதலியாருக்கு சொந்தமான ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் நிலத்தை இருபது ரூபா கொட்டகை போட்டு ஆக்கிரமிச்சாங்க. இந்து முன்னணி போய் போராட்டம் பண்ணி போலீஸ் தலையிட்டு அந்த ஆக்கிரமிப்பை மீட்டு கொடுத்தோம். கேட்டா வக்போர்டு சொத்துன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் மீட்டு கொடுத்தோம். இப்படி அந்த கொணவட்டம் பகுதியில அங்க முஸ்லிம்கள் அதிகமா வசிக்கிறதுனால அங்க இந்துக்கள் இரண்டாம் தர குடிமக்களா வசிக்கிறான். அஞ்சி நடுங்கி உள்ள இருக்கு. முஸ்லிம்கள் பெரும்பான்மையா வசிக்கிறான்னு சொல்லி அங்க வந்து அடிச்சு உடைக்கிறான் இளைஞர். அவங்க மேல என்ன வழக்கு பண்ணோம்? பட்டியல் தல தலைவர்களை கொலை மிரட்டல் வர்றான். அதுக்கான வீடியோ ஆதாரம் இருக்கு. படத்தை அடிச்சு ஒடிச்சிருக்கான், வீடியோ ஆதாரம் இருக்கு. ஆனா என்ன வழக்கு போட்டிருக்காங்க? கிரைம் நம்பர் இருநூத்தி முப்பத்தி எட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, செக்ஷன் முன்னூத்தி இருபத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு பார் ரெண்டு, முன்னூத்தி இருபத்தி நாலு பார் நாலு, இருநூத்தி இருபத்தி ஆறு பார் ரெண்டு, இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பார் ரெண்டு. இது வந்து ஒரு சாதாரண வழக்கு போட்டிருக்காங்க. அந்த அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகள் மீது, அந்த இளைஞர்கள் மீது, மத வெறி தூண்டக்கூடிய மீது பிசிஆர்ல வழக்கு போட்டு கைது பண்ணும். அந்த வழக்கு அவங்க மேல போடல, உடனடியாக பிசிஆர்ல போடணும். இன்றைக்கு பாரதிய ஜனதா கொடி தானே அடிச்சிருக்கான்னு நினைக்கக்கூடாது. நாளைக்கு அங்க திமுக, அதிமுக, ஏன் விடுதலை சிறுத்தை கொடி கூட அங்க பறக்க முடியாது. இந்த விஷயத்துல விடுதலை சிறுத்தை மௌனம் காக்குறாங்க. அங்க தாக்கப்பட்டது, தாக்குதலுக்கு உள்ளானது பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள். முஸ்லிம்கள் பெரும்பான்மையா வசிக்கிறதுனால எங்க பகுதியில வேற பிற கட்சிகள் வரக்கூடாதுன்னு சொன்னா நாளைக்கு இதே நிலைமை விடுதலை சிறுத்தைக்கு ஏற்படும். உடனடியாக இதுல வந்து இந்த கட்சி பாராம அங்கே நடந்த தாக்குதலுக்கு நியாயம் கிடைக்கணும்.
அந்த கொடியை படத்தை அடிச்சு உடைச்சு அம்பேத்கர் படத்தை கிழிச்ச அந்த இஸ்லாமிய அடிப்படைவாத நபர்களை கைது செய்து பிசிஆர்ல கைது பண்ணணும். இதை உடனடியாக செய்யணும். இதை வந்து எந்த விதமான யோசனையும் பண்ணக்கூடாது. நம்ம மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர் இந்த விஷயத்துல உடனடியாக துரிதமா செயல்பட்டு இவங்க மேல இந்த வழக்கை மாற்றி அமைச்சு பிசிஆர்ல வழக்கு போடணும்னு சொல்லி இந்து முன்னணி சார்பில் பணிவான வேண்டுகோளை வைக்கின்றேன். அந்த இடத்தை எப்பவுமே பதட்டமான ஒரு பகுதியா வச்சிருக்காங்க. அதே கொணவட்டம் பகுதியில ரெண்டாயிரத்தி பதிமூணு பன்னெண்டுல விநாயகர் ஊர்வலம் கொண்டு போனோம். கலவரம் ஏற்பட்டு நீதிமன்றத்துல வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அந்த கலவரத்துல காவலர்கள் தாக்கப்பட்டாங்க, இந்துக்கள் தாக்கப்பட்டாங்க, விநாயகர் தாக்கப்பட்டது. இன்றைக்கும் அந்த நீதிமன்றத்துல வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அந்த வழக்குக்கு போயிட்டு இருக்கோம். ஒரு தாரை வந்து வழக்குல இருந்து வழக்கு முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். முடிஞ்சிச்சு. அந்த வழக்கு முடிஞ்சு அதுல இருந்து நம்ம எல்லாரும் விடுதலை, நிரபராதி விடுதலையா இருக்கும். அந்த பக்கமும் கேஸ் முடிஞ்சிருக்கு. இப்படி அந்த கொணவட்டம் பகுதியில அங்க இருக்கிற இஸ்லாமிய அடிப்படைவாத இளைஞர்களை இந்த அரசும் உளவுத்துறையும் கண்காணிக்கணும். இது சாதாரண தாக்குதல் இல்ல. ஒரு கொடியை படத்தை அடிச்சு உடைக்கிறான் நிர்வாகிக்கு முன்னாடினா அவனுக்கு பின்பலமா யார் இருக்கான், அவனுக்கு யார் இந்த ஊக்கத்தையும் கொடுக்குறான், யார் இந்த மாதிரி செயல் புரியறதுக்கான உந்து சக்தியா இருக்கிறான், நடவடிக்கை எடுக்கணும். அவங்க மீது உளவுத்துறையை கண்காணித்து வருங்காலங்களில் எந்த விதமான சம்பவம் நடைபெறாமல் இருக்கிறதுக்கு காவல்துறை வழிவகை செய்யணும். நன்றி, வணக்கம்.